புதிய மதம். இன்னைக்கு உள்ள பொருள்கள் வாங்கணும்னா கூட ஆன்லைன்ல சாதாரண முறை பெண்கள், அது மாதிரி பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்துல கண்காணிப்பும் கட்டுப்பாடும் கவனமும் இல்லை என்று சொன்னால் இப்ப தொழில்நுட்பத்திலே உள்ளதுதான் இன்டர்நெட், ஆன்லைன் என்று சொல்லப்படக்கூடிய இதுவெல்லாம் பயன்படுத்தலைன்னா ஐம்பது வருஷத்துக்கு பின்னால போயிடுவோம். இந்த கடவுளுக்கு பெயர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஅதி அலைக்கும் ஸமானுன் இல்லல்லதி பஅதஹு அஷர்ரு மின். உலகத்திலே ஒரு காலத்திற்கு பின்னால் வரக்கூடிய அடுத்த காலம் முந்தைய காலத்தை விட கெட்டதாக இருக்குமே அல்லாது உயர்ந்ததாக ஆகிவிடாதுன்னு சொன்னார். சஹாபிகளுடைய காலம் பொற்காலம், அதற்கு பிறகு தாபியன்கள், தாபிய தாபியன்கள், அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய காலம் முந்தைய காலங்களை விட கெட்டதாக இருக்குமே அல்லாது அதை விட சீர்திருத்தம் பெற்றதாக, மார்க்க ரீதியாக உயர்வை பெற்றதாக ஆகிவிடாது என்ற கருத்திலே தான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னைக்குள்ள காலகட்டத்தில் விஞ்ஞான சாதனங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. விஞ்ஞான சாதனங்கள் எவ்வளவோ உயரத்திற்கு போய்விட்டது. ஆனால் மார்க்க ரீதியான ஒழுக்கமும் பண்பாடும் எவ்வளவு சிதைந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால ஸல்லல்லாஹுடைய சத்திய வார்த்தை அது. அப்படி உலகத்திலே மிக மிக வளர்ந்த ஒரு நவீன நுட்ப தொழில்நுட்பத்திலே உள்ளதுதான் இன்டர்நெட், ஆன்லைன் என்று சொல்லப்படக்கூடிய இதுவெல்லாம் இன்று ஏகபோகமாக வளர்ந்திருக்கிறது. கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஆன்லைன் தொழில்நுட்பத்தின் வழியாக இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைகள் சாதாரணமானதல்ல. இன்று Tamil பத்திரிகையில நடுப்பக்கத்துல ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க சமீபத்துல ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில இன்டர்நெட் புதிய மதம், இன்டர்நெட் என்பது புதிய மதம், இந்த கடவுளுக்கு பெயர் google, இந்த கடவுளுக்கு பெயர் google, என்ன கேட்டாலும் தருவார், என்ன தகவல் கேட்டாலும் தருவார் என்று அந்த இன்டர்நெட் குறித்து, google குறித்து விரிவான விஷயங்களை அதில் எழுதப்பட்டிருக்கிறார். இன்னைக்குள்ள நிலையை பொறுத்து இன்டர்நெட் என்பது சாதாரணமானதல்ல. சாதாரண மனிதர்களும் கூட Whatsapp இல், Facebook இல், அது மாதிரி இன்ஸ்டாகிராமில், இன்னும் எத்தனை எத்தனையோ அதில் எல்லாம் போய் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார் என்பது மாத்திரமல்ல, மூழ்கி கிடக்கிறார்கள், முங்கி கிடக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை. அது மாதிரி ஏதாவது ஒரு இன்னைக்கு உள்ள பொருள்கள் வாங்கணும்னா கூட ஆன்லைன்ல சாதாரண முறை பெண்கள், வீட்டில் உள்ள ஆட்களும் கூட ஆன்லைன்ல ஆர்டர் செய்து வாங்கக்கூடிய ஒரு நிலைகள் என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது. கல்வி, வழிகாட்டுதல், எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் வழிகாட்டுதலுக்குன்னு பார்த்தா google போட்டு என்ன செய்யறாங்க, அதில் போய்கிட்டு இருக்கிறாங்க. வழிகாட்டுதல் ஆனாலும் சரி, வியாபாரங்கள் ஆனாலும் சரி, சமையல் ஆனாலும் சரி, பொழுதுபோக்கானாலும் சரி, தங்களுடைய போட்டோக்களை பதிவு செய்தானாலும் சரி, அதுக்கு லைக் போடுங்க என்று வேண்டுகோள் எடுப்பதானாலும் சரி, என்றெல்லாம் அந்த உலகம் ஒரு வகையில் போய் கொண்டிருக்கார். இந்த இன்டர்நெட் சம்பந்தப்பட்டதை பொறுத்தவரையில நமக்கு அதுல ஈடுபடணுமா ஈடுபட வேண்டாமா, அது நல்லதா கெட்டதா, சாபமா வரமா என்றால் அருமையானவர்களே, இன்னைக்கு ஆன்லைனை பொறுத்தவரையில நல்ல காரியங்கள் நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆன்லைன்ல வியாபாரத்துல மோசடியில் ஈடுபட்டு பல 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 குடும்பங்கள், பல்லாயிரம் குடும்பங்கள் தாங்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் இழந்த எத்தனை குடும்பங்கள். இப்போ அதை கொண்டு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, சந்தேகமே இல்லை. நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கு. நம்ம நல்லவை பயன்படுத்தவே இல்லைன்னு வைங்க, இன்டர்நெட்டையோ கூகுளையோ இது மாதிரி உள்ளதையோ பயன்படுத்தலைன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னால் நம்ம போயிடுவோம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னால போயிடுவோம். மதுரையில ஒரு வியாபாரி நமக்கு தெரிந்தவர், அவர் சொன்னாரு, அதாவது அவரும் வியாபாரம் செய்துக்கிட்டு இருந்தார். ஒரு மெத்த கடை வச்சிருக்கிறாரு. பக்கத்துல வந்து ஒரு பாத்திர கடை. பாத்திர கடைக்கு ஒரு பெரிய பாத்திர கடைங்கிறதுனால அங்கே வா சாமான் வாங்க வர்றவங்க அப்படியே மெத்தையும் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த பழக்கத்துல இருந்துச்சு. அந்த கடைக்காரர் காலி பண்ண சொல்லிட்டார். காலி பண்ண சொன்னா அதுக்கு பிறகு இவர் காலி பண்ணிட்டா, ஏற்கனவே எங்க கடைக்கு வர்றதுனால அதுக்கு பிறகு வியாபாரங்கள் ஒன்றும் இல்லை. அப்போ ரொம்ப நொடிஞ்சு போய் இருந்தார். அப்போ தான் மற்ற அங்கே வியாபார கூட்டமைப்பு ஒன்று இருக்குது. அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்த அவர்கிட்ட பேசினாங்க, இந்த மாதிரி நீங்கள் என்ன வியாபாரத்தை இப்படி நொடிஞ்சிட்டீங்களே, உங்களுடைய கஸ்டமர் யாரு? முதல்ல பாத்திர கடைக்கு வர்றவங்க தான் கஸ்டமர். முதல்ல அப்படி நினைக்காதீங்க. மெத்தையில படுக்கிறவங்க பூரா அவங்க கஸ்டமர். முதல்ல அதை நினைங்க. யாரெல்லாம் மெத்தையில படுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பூரா அவங்க கஸ்டமர் தான். அதனால வியாபாரத்தை நீங்க வேற வகையில செய்யுங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்து, நீங்க ஆன்லைன்ல போய் இப்படி ஒரு ஆர்டர் கொடுத்து, இன்ன பஞ்சில இன்ன மெத்தையை நான் செய்கிறேன், என்னுடைய லாபத்தை நான் குறைச்சி வச்சு நீங்க கொடுங்க, தனி ஒரு ஃபோன் நம்பர் வச்சுக்கோங்க அதுக்கு என்று அதற்கு பிறகு ஆர்டர் கொடுத்த பிறகு அந்த ஃபோன்ல அந்த ஆன்லைன்ல அவர் கொடுத்து ஒரு பதினஞ்சு நாளையிலேயே அவருக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு, எண்பத்தஞ்சு மெத்தைகள். இந்த தரமான நீங்க சொன்ன மாதிரி இருக்குதான்னு கேட்டாங்க. ஆமான்ன உடனே எண்பத்தஞ்சு மெத்தை. அது பிறகு பார்த்தா இப்போ கடையில இருந்ததை விட அவர் ஒரு இடத்த தனியா வைக்கல, ஆனா ஆர்டர் போயிட்டே இருக்கு. அதனால இந்த ஆன்லைன் வழியாக இன்றெல்லாம் உலகத்தில் எங்கோ போய் கொண்டிருக்கிறார்கள். அதை கொண்டு சம்பாதிப்பவர்களும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இப்படிப்பட்ட நிலையில அதை பயன்படுத்தாம விட்டோம்னு வைங்க, அதை தொடவே இல்லை, நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு விட்டோம்னு சொன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னால நம்ம போயிடுவோம். சரி, பயன்படுத்தலாம் என்று பார்த்தால் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. பூரா தகவல்கள் இப்படி எப்படி தகவல்கள் அல்ல, குப்பைகள் மொத்தமாக கொட்டி கிடக்கிறது. குப்பைகள் மொத்தமாக கொட்டி கிடக்கிறது. இன்னைக்கு ஏதாவது பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னா கூட google உஸ்தாத் போய் கேட்கிறாங்க. அங்க என்ன ஒரு பத்து பேர் எழுதிட்டு வந்து ஆஹ் அது போல அர்த்தம், அர்த்தங்கள் எல்லாம் சரியா இருக்குதான்னா ஏராளமான தவறுகள். ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் மாத்திரம் இருக்காது, அதுக்கு பத்து அர்த்தம் இருக்கும். அதுல ஒரு அர்த்தம் போடப்பட்டிருக்கும். இவங்க ஒரு அர்த்தம் google சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால முறையாக கேட்டு படிப்பது, விளங்குவது, பார்த்து படிப்பது என்பதில் உள்ள ஒரு தனி நிலை வேறுதான். அதுல போய் தேடி அதன் வழியாக மாத்திரம் செய்வது என்பது சாதாரணமானது. மொத்தமா எடுக்க போனா நல்லதும் இருக்கிறது, குப்பைகளும் நிரம்ப கிடக்கிறது.
இன்னைக்கு வந்து தகவல்கள் அல்லாஹ் தஆலா இந்த தீனை பாதுகாத்துட்டான். குர்ஆன் என்பது அப்படியே பாதுகாத்து ஒரு ஹர்ஃப் ஒரு புள்ளி விடாமல் பாதுகாத்து அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஹதீஸ்களும் அப்படித்தான். நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பினுடைய அதை பாதுகாத்து வைத்திருக்கிறார். உலகத்திலேயே ஹதீசுகளை ரொம்ப அதிகமாக சொன்னவங்க யாருன்னு சொன்னா நாலு பேர். உலகத்திலேயே அந்த துறையில் உள்ளவங்களுக்கு தெரியும். உலகத்திலேயே ரொம்ப ஹதீசுகளை ரொம்ப ரொம்ப அதிகமாக சொன்ன ஆட்கள் நாலு பேர் தான். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் யஹ்யா யஹ்யா பின் முஈன் ரலியல்லாஹு அன்ஹு, இதற்கு அலி பின் மஜிதி ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் புகாரியுடைய உஸ்தாத், அபூ சுர்ஆ. இந்த நாலு பேரும் தான் உலகத்துல ரொம்ப ஹதீசுகள் அதிகமாக பதிவு செய்தவங்க, எழுதி வச்சிருக்கிறவங்க. இதுல இமாம் அஹ்மது பின் ஹம்பலும் யஹ்யா பின் முஈன் ஒரே காலத்தில் உள்ளவங்க, ஒரே காலத்தில் உள்ளவங்க, நெருங்கி பழகினவங்க. அவங்க வந்து ஒரு மஸ்ஜிதுக்கு போயிருந்தாங்க. அங்க ஒரு ஆள் ஹதீஸ் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அந்ததுனா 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 இந்த நமக்கு இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, யஹ்யா பின் முஈன் சொன்னாங்க, அவங்க அஹ்மது பின் ஹம்பல் சொன்னாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அப்படி ஒரு ஹதீஸ் சொல்லும்போது அவர் சொல்றாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் யார் சொன்னாங்களோ கியாமத்தினுடைய நாளையில அவங்கள பொறுத்தவரையில அதுக்கு ஒரு ஒரு பறவை, அந்த பறவைக்கு எழுபதனாயிரம் அதுக்கு மின்கார் அழகு இருக்கும், அதுல வந்து ஒவ்வொரு அழகிலையும் தஸ்பீஹ் செய்யும் அப்படின்னு பெரிய ஹதீசுகளை சொல்லிட்டு இதை சொன்னது யஹ்யா பின் முஈன் அஹ்மது பின் ஹம்பல் சொன்னாங்கன்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க, நம்ம அப்படி ஒரு ஹதீஸ் ஒன்றும் சொல்லலையே, புதுசா நம்ம பேரை பயன்படுத்துற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு நேராக அவர்கிட்ட போய் கேட்டாங்களாம். முடிச்ச பிறகு யஹ்யா பின் முஈன் தான் போய் கேட்டாங்களாம், நீங்க ஹதீஸெல்லாம் சொல்லியிருக்கிறீங்களே யஹ்யா பின் முஈன்னு, அப்படி ஒன்றும் நாங்க சொல்லலையே அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் திரும்ப கேட்டாராம், துன்யால யஹ்யா பின் முஈன் அஹ்மது பின் ஹம்பல் நீங்க மாத்திரம் தானா, வேற யாருமே இல்லையான்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு போட்ட ஒன்றும் தெரியாது இல்லையா, யாரு என்ன இதுன்னு தெரியாது இல்லையா, அதனால யஹ்யா பின் முஈனும் அஹ்மது பின் ஹம்பல் தான் நீங்க தானா, வேற யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் நினைச்சாங்களாம், இதெல்லாம் நம்ம பதிவு செய்து வைக்கணும், இப்படியே நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது, பிறகு நம்ம பேரை பயன்படுத்தி தேவையில்லாமல் என்ன செய்து ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு முன்னோர்கள் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப உள்ள ஒரு நிலையை பொறுத்து அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஏராளமான நிலையிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஆனால் இன்டர்நெட் என்பதை பொறுத்தவரையில அதுல பெரும் அது நல்ல விஷயங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. நல்ல விஷயங்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அது பயன்படுத்தலைன்னா ஐம்பது வருஷத்துக்கு பின்னால போயிடுவோம். ஆனா அதே நேரத்தில் ஏராளமான குப்பைகள் அதிலே கொட்டி கிடக்கிறது. அதுல நமக்கு கவனம்ங்கிறது வேற. அதுல கவனம்ங்கிறது நாம நமக்கு ஒரு கட்டுப்பாட்டை வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அதில் நாம் தொலைந்து போய் விடுவோம். நமக்குன்னு ஒரு விதமான சுய கட்டுப்பாட்டை வைக்கலன்னு சொன்னா அதுல நாம கெட்டு போய் விடுவோம். அது மாதிரி பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்துல கண்காணிப்பும் கட்டுப்பாடும் கவனமும் இல்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் சீரழிந்து போடுவார் என்பதிலையும் சந்தேகமே இல்லை. அதனால அது நல்லதா கெட்டதான்னா நல்ல விதத்தில் அதிலே உள்ள தகவல்களை எடுத்துக்கொண்டால், அதை நாம் பரிமாற்றங்கள் செய்து கொண்டால் நல்லது. இல்லை என்றால் அது அல்லதையும் எடுத்துக்கொள்ளலாம். அதுல யார் போகன்னு நினைக்கிறாங்களோ அதுல ஏதாவது ஒரு ஒரு பேரை கொடுத்து ஒரு தகவலை கேளுங்க, ஒரு வார்த்தை நீங்க கொடுப்பீங்க, ஆனா பத்து விஷயங்கள் வந்து விடும், தேவையில்லாத விஷயங்கள்லாம்.
ஒரு வகையில் அது ஒரு ஒரு விதமான ஃபித்னான்னு கூட சொல்லலாம். ஏன்னா google இல் வந்து எது ஃபீட் பண்ணியிருக்குதோ, எதை அங்கே வந்து சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ அந்த தகவலை கேட்டால் உடனே தந்துடும். அதில் இல்லாத ஒரு தகவலை, ஃபீட் பண்ணாத ஒரு தகவலை நீங்கள் அடித்து நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்களேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்லாது, எனக்கு தெரியாதுன்னு சொல்லாது. சம்மந்தம் இல்லாமல் யாருக்கு வேற எதையா ஒன்று தரும். அது தெரியாதுன்னு சொல்லணும். ஃபீட் பண்ணி இருக்கிற விஷயத்த கேட்டால் அது மட்டும் தந்துச்சு பரவாயில்லை. அதில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோம், அதில் ஏற்கனவே பதிவு பண்ணல என்றால் தெரியாதுன்னு சொல்லவே செய்யாது. அதுக்கு வேற ஏதாவது தகவல்களை உண்டாக்கி தரும். அது வேறு விதமான ஃபித்னாக்களை உண்டாக்குறதுக்கு அது காரணமாகும். அதனால அதில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து முறையாக பயன்படுத்தினால், இன்னைக்கு மார்க்க ரீதியான விஷயங்களை பார்க்கறது கூட இன்டர்நெட்டையும் கூகுளையும் பயன்படுத்துறாங்க. ஆனால் மார்க்கத்தின் பெயரால், இஸ்லாத்தின் பெயரால் யகூதிகள் எவ்வளவு பேர் உள்ள கிடக்கிறார்கள் தெரியுமா? வெறும் இஸ்லாமிய பெயரா இருக்குதுங்கிறத மாத்திரம் பார்த்தனா பத்தாது. யகூதிகள் இஸ்லாமிய பெயர்களில் இருக்கிறார்கள், காதியானிகள் இஸ்லாமிய பெயர்களில் இருக்கிறார்கள். அந்த பெயர்ல உள்ள இருந்து ஏராளமான தகவல்களை முஸ்லீம் என்ற நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா போறா இஸ்லாமிய தகவல்கள் போல, ஹதீசுகள் போல இப்படிதான் இருக்கும். ஆனால் யகூதிகளுடைய கைச்சரக்கும் காதியானுடைய கைச்சரக்கும் உள்ள மிகைத்திருக்கிறது என்பதிலேயும் சந்தேகமே இல்லை. அதனால ரொம்ப கவனமாக பயன்படுத்த வேண்டியதும், சுய கட்டுப்பாட்டோடும் பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் விஷயத்தில் அவங்களும் கட்டுப்பாடாக இருக்கணும், பெற்றோர்களும் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நவீன காலத்தினுடைய நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வதற்கும் அதிலே உள்ள தீமைகளை விட்டும் நீங்கிக் கொள்வதற்கும் அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தருள்வானாக. காலங்கள் செல்ல செல்ல மார்க்கத்தினுடைய பண்பாடுகள் குறையும் என்ற ஒரு நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து மார்க்க ரீதியான பண்பாட்டில் மேன்மேலும் உயர்வதற்கு அல்லாஹ் நமக்கு நசீபை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.